ஒடுக்கத்தில் ஒடுக்கம், இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம். ஒடுக்கத்தில் ஓங்குதல், பக்தி, யோகம், ஞானம், தீட்சை எனும் படிநிலைகள். ஓங்குதலில் ஒடுக்கம், ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் விஸ்வரூப எல்லை. ஓங்குதலில் ஓங்குதல், மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம். அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம். சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் காலாதீத பதிகத்தின் பத்தாவது விருத்தம். தடையற்று இருக்கும் ஒன்றை
தடையற்று இருக்கும் ஒன்றை
சார்ந்திடில் ஓங்கும் வரமும்
சார்ந்திடில் ஓங்கும் வரமும்
கொடையெனத் தருமே காலம்
கொடையென தருமே காலம்
கொள்முதல் செய்தால் எல்லா
கொள்முதல் செய்தால் எல்லா
விடைகளும் வழங்கி வித்தின்
விடைகளும் வழங்கி வித்தின்
வித்தற்ற வித்துள் நிரப்பும்
வித்தற்ற வித்துள் நிரப்பும்
இடைக்காலப் பழக்கம் ஏற்று
இடைக்கால பழக்கம் ஏற்று
இருந்தவர்க்கில்லை தாழ்வே.
இருந்தவர்க்கில்லை தாழ்வே.
தடையற்று இருக்கும் ஒன்றை
தடையற்று இருக்கும் ஒன்றை
சார்ந்திடில் ஓங்கும் வரமும்
சார்ந்திடில் ஓங்கும் வரமும்
கொடையெனத் தருமே காலம்
கொடையெனத் தருமே காலம்.
கொள்முதல் செய்தால் எல்லா
கொள்முதல் செய்தால் எல்லாம்
விடைகளும் வழங்கி வித்தின்
விடைகளும் வழங்கி வித்தின்
வித்தற்ற வித்துள் நிரப்பும்
வித்தற்ற வித்துள் நிரப்பும்.
இடைக்காலப் பழக்கம் ஏற்று
இடைக்கால பழக்கம் ஏற்று
இருந்தவர்க்கில்லை தாழ்வே.
இருந்தவர்க்கில்லை தாழ்வே.
இடைக்காலப் பழக்கம் ஏற்று
இடைக்கால பழக்கம் ஏற்று
இருந்தவர்க்கில்லை தாழ்வே.
இருந்தவர்க்கில்லை தாழ்வே.
வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
இன்னைக்கு நம்ம காலாதீத பதிகத்தினுடைய பத்தாவது விருத்தத்தை வாசிச்சோம் இல்லையாம்மா?
ஆமாங்க ஐயா.
அதுல இடைக்கால பழக்கம் ஏற்று இருந்தவர்க்கில்லை தாழ்வே அப்படின்னு ஒரு வரி வருது இல்லையாம்மா?
ஆமாங்க ஐயா.
அதுல இடைக்காலம்னா என்னதுமா?
ஐயா நீங்களே சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேம்மா. இடைக்காலம் இப்போ மனித வாழ்க்கையில நம்ம எல்லாரும் இருக்கோம். நமக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றோம் இல்லையாம்மா? இந்த எது பிரச்சனை? பிரச்சனைனா என்ன அப்படின்னா, இறந்த கால பதிவுகளும் எதிர்கால கற்பனைகளும் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனையா இருக்கு. அதுதான் கர்மமா இருக்கு, அதுதான் ஆணவமா இருக்கு, அதுதான் மாயையா இருக்கு. இந்த இறந்த கால பதிவுகளும் எதிர்கால கற்பனைகளும் அற்ற இடைக்காலம், நடுவில் இருக்கக்கூடிய காலத்துக்கு பேர் என்ன?
இடைக்காலம், நிகழ்காலம்,
நிகழ்காலம். இடைக்காலம் என்று சொல்லக்கூடிய நிகழ்கால பழக்கம் ஏற்று இருந்தவர் கில்லை தாழ்வே.
நிகழ்காலம்.
இந்த காலாதீத பதிகத்தினுடைய ஒரு ஹார்ட் பீட்டுன்னு சொல்லக்கூடிய மிக விசேஷமான உன்னதமான பகுதி தான் இந்த இடைக்கால பழக்கம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, நல்லதுங்க ஐயா.
ஓகேவாம்மா? நல்லதுமா, சந்திப்போம்.
நண்பர்களே வணக்கம். சூரியன் என்பது ஒரு பாஸ்வேர்ட், அது ஓடிபி அல்ல. கிழக்கில் தோன்றி மறையும் புறச்சூரியனும் அல்ல மகனே. அஸ்தமனமாகாத ரகசிய பாஸ்வேர்ட் தான் ஆத்ம சூரியனான மகா காலம். அந்த காலாதீத பொக்கிஷம்தான் ராஜா மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம். இதுதான் கண்ணா உலக ஒளி மையத்தின் அருட்பிரசாதம்.